Hey friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் king of the fruit in India அப்படின்னு சொல்கிற ஒரு ஃப்ரூட்டில் ஒரு ரெசிபி பண்ணலாம். நம்ம சம்மருக்கு இவர் தான் ஹீரோ. இந்த ஃப்ரூட்டு பிறந்த குழந்தையிலேருந்து வயசானவங்களுக்கு கூட ரொம்பவும் பிடிச்ச ஃப்ரூட்டாக இருக்கும். என் குட்டி பையன் விரும்பி கேட்டுக்கிட்டதால் இதை நான் செஞ்சு வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மேங்கோவை பற்றி தாங்க இவ்வளோ நேரம் சொல்லிகிட்டு இருந்தேன். ஒரு மேங்கோவை தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக ஒரு பெரிய பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தை வந்து ஒரு பிளேட்டில் ஃபுல்லாக ஐஸ் கட்டி போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு நீங்கள் அரைச்சிருக்க அந்த மேங்கோ பியூரி இதில் போட்டுட்டு, நான் வந்து முக்கால் கப்பு மில்க் மெய்டு எடுத்திருக்கேன். அதில் போட்டு அதே மாதிரி ஒரு கப்பு ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு இதை முதல்ல பிளெண்ட் பண்ணிக்கலாம். நம்ம உங்கள்கிட்ட பிளெண்டர் இருந்துச்சுன்னா பிளெண்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட பிளெண்ட் பண்ணிக்கலாம். ஒரு table spoon milk powder add பண்ணியிருக்கேன். அது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு மில்க் இருந்துச்சுன்னா மில்க் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா மில்க் பவுட்ரு போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த ஃப்ரெஷ் க்ரீமையும் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் ஃபோமி ஸ்ட்ரக்சர் வர அளவுக்கு நீங்கள் பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கார்னிஷிங்க்கு உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கோங்க. பிஸ்தா, ஆல்மண்ட்ஸு எது இருந்தாலும் அதை நல்லா கட் பண்ணி நீங்கள் இதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு போட்டு வச்சுக்கோங்க. அது உங்கள் ஆப்ஷனல் தான். என் பாப்பா வந்து அதெல்லாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்கன்றதுனால நான் தனியாக ஒன்று அவனுக்குன்னு எடுத்து வச்சிட்டேன். ஸோ இது பெரியவங்களுக்காக இதை எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் பசங்க சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் பிஸ்தா, என்னென்ன நட்ஸ் இருக்கோ, ட்ரை கிரேப்ஸ் கூட போடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் மேங்கோவே ஸ்லைஸ் பண்ணி போடலாம், இன்னமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், அவங்க Mango icecream ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.